Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு நல்லா காரமாக வீட்லேயே நம்ம வந்து ஓம் பொடி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதை இப்போ நம்ம வந்து நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம். நமக்கு பேக்கரியில் மிச்சர் கடைக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி பண்ணலான்றதை ஃபுல் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையே வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. எவ்வளோ முடியுதோ நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இது அரைச்சாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால் வந்து இதை நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணணும். இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ம ம எல்லாமே நம்ம பண்ணும்போது நம்ம வந்து அந்த பக்குவத்துக்கு நல்லா வரும் அந்த ஓம் பொடி. அதனால் வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த மாவு வந்து நீங்கள் வந்து முறுக்கு குழாயில் புளியும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து திக்னஸாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு புளிகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பொட்டுக்கடலை மாவை வந்து ஒரு இந்த மாதிரி பேஷனில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு வந்து ஒரு நானூறு கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பவுலில் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை எடுத்தீங்களோ அதே பவுலில் வந்து ரெண்டு பவுல் வந்து நீங்கள் வந்து அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காரமாகவே இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூனோட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஓமம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி கையில் வந்து நசுக்கி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து வாசனை கொடுக்கும். ஓமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வறுக்கிற பொருள் நீங்கள் இது இல்லாமல் முறுக்கு கூட நீங்கள் செஞ்சாலும் சரி அதில் வந்து ஓமம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூடான எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்சு ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதை ஒரு ஸ்பூனில் வந்து நல்லா வந்து இதை கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த மொறுமொறுப்பு தன்மை அதிகமாகும் அந்த ஓம் பொடியில். ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பக்குவம் எப்படி வருதுன்னு கிடைக்கும். இந்த மாதிரி பிணையும் போது நல்லா திரி திரியாக வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமேலு தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. பிணையிற பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிடிப்போம் பார்த்திங்களா, சப்பாத்தி மாவு, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா பிடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்கும் இதுக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு. இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிருந்தாலே போதும். நல்லா வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம வந்து நம்ம முறுக்கு குழாயில் போட போகிறோம். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக கையில் வந்து தண்ணியை விட்டு நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கொஞ்சம் ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நான் இதுலேயே நீங்கள் வந்து பிழிஞ்சு பார்த்துக்கோங்க. அழுத்தி நல்லா பிழிஞ்சு பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து எண்ணெயில் பிழியும் போது உங்களுக்கு புளிய வரலன்னா அதுக்கப்புறமேலு கஷ்டமாயிடும். அதனால் வந்து இதுலேயே வந்து நீங்கள் வந்து பிழிஞ்சு பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அங்கே போடும்போது உங்களுக்கு எண்ணெயில் ஸ்ட்ரெயிட்டாக போடுவீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறமேல அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் சின்னதாக போட்டாலும் சரி, கொஞ்சம் பெருசாக போட்டாலும் சரி, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி நம்ம உடச்சி தான் சாப்பிட போகிறோம், அதனால் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிடும். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மற்ற பீஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சர் வாங்குறதுக்கு நம்ம வந்து பேக்கரிக்கோ இல்லை வந்து மிக்சர் கடைக்கோ போகாமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாக கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.